சந்தேகமே இல்லை. சரி, பிளட் டெஸ்ட் பார்த்ததுல உனக்கு உங்க ஒய்ஃபுக்கும் ஹெச்ஐவி கன்ஃபார்ம் ஆயிருக்கு.
என்ன சார் சொல்றீங்க? ஹெச்ஐவியா?
ஆமா.
இருக்காது. இது எப்படிப்பட்ட உடம்பு இது? இதப்பா ஹெச்ஐவி?
நினைச்சு பாருங்க, இளமையில ஏதாவது சேட்டை பண்ணிருக்கலாம். பண்ணீங்களா?
ஆமா சார், அவங்க ஆசைன்னு பட்டாங்க, நானும் போய் தீர்த்து வச்சேன்.
இப்ப நினையா வந்து முடிஞ்சிடுச்சா? அதான் அப்பவே நீ மாட்ட வேண்டியதை மாட்டி இருந்தா ஏன் இந்த பிரச்சனை? சரி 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 சரி. ஏம்பா அவங்க ஒய்ஃபையும் கூப்பிடுங்க.
அம்மா தானா, உங்க டாக்டர் கூப்பிடுறாங்க.
அழகுராஜா உங்க ஹஸ்பண்ட் தானா? சரி, நான் சொல்ல போற விஷயத்தை நினைச்சு ரொம்ப பதறப்படாதீங்க, ஓகேவா? உங்க ரெண்டு பேருக்கும் ஹெச்ஐவி கன்ஃபார்ம் ஆயிருக்கு.
ஐயோ, ஹெச்ஐவியா? ஹெச்ஐவினா என்னது டாக்டர்?
ஹெச்ஐவினா என்னன்னு இப்ப சொல்றேன். ஒரு ஆணோ பெண்ணோ பாதுகாப்பற்ற முறையில பலருடன் உடலுறவு வச்சு கொள்ளும் போதும், சுத்திகரிக்கப்படாத ஊசியின் மூலமாகவும் பரிசோதிக்கப்படாத ரத்தத்தின் மூலமாகவும் வர்றதுதான் ஹெச்ஐவி. இளமையில ஏதோ ஆட்டம் போட்டு இருக்காரு உங்க வீட்டுக்காரு, அதனாலதான் இப்போ உங்களுக்கு ஹெச்ஐவி வந்திருக்கு.
டாக்டர், எங்களை எப்படியாவது காப்பாத்துங்க டாக்டர். இந்த குழந்தைய வேணா அழிச்சிருங்க டாக்டர்.
பிளட்டி ராஸ்கல், என்ன பேசுற நீ? யோ அட்டன் வாங்க.
யோ, அதெல்லாம் சட்டப்படி குற்றையா?
உயிர் கொல்றதா எங்க வேலை?
பைத்தியாரா?
இங்கப்பா, அதுக்காக தான் கவர்மெண்ட் முன்னெச்சரிக்கை நிறைய நடவடிக்கைகள் எடுத்துட்டு வராங்க, புரியுதா? அதுவும் ஆலோசகர் இருக்காங்க. உங்களுக்கு என்ன டவுட்டோ அவங்ககிட்ட கேளுங்க, போங்க.
அவங்ககிட்ட போய் கேளுங்க.
இனிமேலாச்சும் ஒழுங்காயிரு. என்ன இந்த ஆள் இப்படி பேசுறான்?
ஐயோ, நிறைய பேர் இப்படிதான் திருந்தவே மாட்டானுங்க.
உங்க ரெண்டு பேருக்குமே ஹெச்ஐவி பாசிட்டிவ்னு டாக்டர் சொல்லியிருப்பாங்க. நீங்க ஹெச்ஐவி வந்துச்சுன்னு சொல்லிட்டு பயப்படாதீங்க, பயப்படாதீங்கண்ணே. ஹெச்ஐவி வந்துருச்சுன்னு பயந்துகிட்டு நீங்க வந்து உங்க வாழ்க்கையில எந்த விபரீத முடிவும் எடுக்கக்கூடாது, சரிங்களா? உங்களுக்கு நல்ல ஆலோசனை தருவோம் நாங்க. இந்த ஹெச்ஐவிக்கு பாத்தீங்கன்னா ஏஆர்டி இருக்கு. ஏஆர்டி என்னன்னா கூட்டு மருத்துவ சிகிச்சை. இதுல இந்த ஏஆர்டி மருந்து எடுத்துக்கிறது மூலியமா உங்க உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். அது மட்டும் இல்லாம இந்த சந்தர்ப்பவாத வியாதிகள்லாம் இருக்கு இல்லையா, அது உள்ள வர்றத இந்த ஏஆர்டி கூட்டு மருந்து தடுக்கும். இதுக்கு நீங்க இந்திரா காந்தி அரசு மருத்துவக் கல்லூரிக்கு போயிட்டு இந்த ஏஆர்டி கூட்டு மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாம கர்ப்பத்துல இருக்கிற குழந்தைக்கு இந்த ஹெச்ஐவி தொற்று பரவக்கூடாது அப்படின்னா அதுக்கு பிபிடி சிடிங்கிற திட்டம் இருக்கு. இதுல உங்க பேரை நீங்க பதிவு பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நெவ்ரஃபின் மாத்திரையா கொடுப்பாங்க, குழந்தைக்கு நெவ்ரஃபின் சொட்டு மருந்தாவும் கொடுப்பாங்க. இது மூலமா பெற்றோருக்கு ஹெச்ஐவி தொற்று இருந்தா கூட அது குழந்தைக்கு பரவாம தடுக்க முடியும். நீங்க